திரையுலகில் மிகவும் பிரபலமான இருந்த நடிகைகளில் ஒருவர்தான் ராய் லட்சுமி. நடிகை மற்றும் மாடலான ராய் லட்சுமி தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தி படங்களில் நடித்து வந்தார். தமிழில் வெளியான கற்க கசடற படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார் ராய் லட்சுமி. தாம் தூம் படத்தில் ஜெயம் ரவியுடன் இணைந்து நடித்து இருந்தார். சிறந்த துணை நடிகை பிரிவில் முதல் பிலிம்பேர் விருதையும் வென்றுள்ளார் ராய் லட்சுமி. இருபது பதினெட்டு மம்முட்டி நடித்த ஒரு குட்டநாடன் மூலம் மலையாள சினிமாவில் மீண்டும் நடித்தார். ஒரு கட்டத்தில் படவாய்ப்புகள் இல்லாததால் ஒரு பாடலுக்கு மட்டும் நடனம் ஆடி வந்தார். ராய் லட்சுமி ஒரு படத்தில் நடிக்க ரூபாய் பதினைந்து லட்சம் முதல் முப்பது லட்சம் வரை சம்பளம் பெறுகிறார். அவரின் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் நாற்பது கோடி என்று கூறப்படுகிறது. தமன்னா கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு வெளியான கேடி என்ற படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் நடிகை தமன்னா. அதன் பின் விஜய், அஜித், சூர்யா, கார்த்தி, தனுஷ் என கோலிவுட்டின் டாப் ஹீரோக்கள் மட்டுமின்றி தெலுங்கிலும் முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்து பாப்புலர் ஆனார். சமீபத்தில் சுந்தர் சி இயக்கத்தில் வெளிவந்த அரண்மனை நான்கு படத்தில் நடித்திருக்கிறார். இப்படத்திற்கு ரசிகர்கள் நல்ல வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். பிசி நடிகையாக வலம் வரும் தமன்னா தற்போது நூற்று இருபது கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இருக்கிறார். மும்பையில் இருபது கோடிக்கு மதிப்புள்ள வீடு இருக்கிறதாம். மேலும் ஹைதராபாத், சென்னையில் பல கோடிக்கு மதிப்புள்ள வீடும் உள்ளதாம். அது மட்டுமின்றி மெர்சிடிஸ், மிட்சுபிஷி பஜேரோ போன்ற பிரம்மாண்ட சொகுசு கார்களை தமன்னா வைத்து இருக்கிறாராம்.